Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கனவுல வந்து ஏதோ திட்டிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல நம்ம பாக்கியம். ஆனால் அவங்க முணங்குறதை எல்லாம் கேட்டுட்டு இருக்கு வெளியே. சவுந்தரபாண்டி என்னையா நீ நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வாயா போயான்னு கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. சவுந்தரபாண்டி இந்த பக்கம் வந்து தூங்காமல் வந்து குறுக்க மறுக்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவன் என்னத்தை சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்டா கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இவன் என்ன உறங்கும் போது என்ன திட்டிக்கிட்டு இருக்கா, ஏ பாக்கியம் எந்திரியில எந்திரியில அப்படின்னு சொல்லும்போது இந்த நேரத்தில் என்ன எழுப்பி நீங்கள் என்ன செய்ய போறீங்க, நான் தூங்குறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம பாக்கியம். என்னடி கனவுலையும் திட்டுற தூக்கத்துலையும் திட்டுற, இப்போ ஏஞ்சதுக்கு அப்புறம் திட்டுற, நான் அவனை சொல்கிறேன் கேளுங்க, நல்லா தூங்குங்க, தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தண்ணியிலேருந்து காஃபிலேருந்து எல்லாம் போட்டு கொடுத்து நான் தூங்கினேன், இப்போ இதுக்கு தேவையில்லாம வந்து எழுப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு பாக்கியம் வந்து திட்டுறாங்க. உடனே ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, ஏன்டி அப்படி திட்டுற, பார்த்துக்கங்க தூக்கத்தில் பேசும்போது எல்லாரும் உண்மையை மட்டும் தான் பேசுவாங்க, ஆனால் இப்போ நிஜத்துலேயே என்னை திட்ட வச்சிடாதீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா உறங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம பாக்கியம். இவளுக்கு இப்போ கொழுப்பேறி போச்சு, என்ன செய்யணும்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப பரணி வந்து தூங்க முடியாமல் தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. எங்கள் அப்பா வந்து எப்படி இருந்தாலும் அந்த நகையை வந்து மாற்றி வைக்க வாய்ப்பு இருக்குது, வீட்டில் தான் நகை இருக்குமா, 20 வருஷமா வந்து வீட்டில் பத்திரமா வச்சுப்பாரா, நிச்சயம் அப்படியெல்லாம் செய்யற அளவுக்கு எங்கள் அப்பா வந்து முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது. சண்முகம் சண்முகம்னு சொல்லி பக்கத்தில் வந்து இந்த ரகசியத்தை சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம பரணி வந்து சண்முகத்தை வந்து எழுப்புறாங்க. எழுப்பும்போது வந்து முடியெல்லாம் ரொம்ப கலைஞ்சிருக்கு, ரொம்ப அதிகமாக முடியெல்லாம் இருக்கு, பேய் மாதிரி இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. கிட்ட போயிட்டு சண்முகங்கிற மாதிரி கோரசா வந்து கத்தணுன்னே சண்முகம் கண் முழிச்சு பார்த்தோன்னே அரண்டு போய் எந்திரிக்கிறாங்க. ஏய் எதுக்குடா என்னை பார்த்து பயப்படுற, பின்ன முடியெல்லாம் களைச்சி போட்டுட்டு சிரிச்ச முகமா சண்முகம் சண்முகம்னு சொன்னா யாரா இருந்தாலும் பயந்தானே வரும், என்னை பார்த்தா நீ பயப்பட போறியா, ஏய் பிச்சு போடுவோம் பிச்சுங்கிற மாதிரி பேசுறாங்க. நான் இப்போ உன்கிட்ட ரகசியம் சொல்ல போறேன். ரகசியம் சொல்ல போறியா, அதுவும் இந்த நட்ட நடு ஜாமத்துல தான் சொல்லுவியா, தயவு செஞ்சு தூங்குமா, எதுவாக இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். ஏய் இது முக்கியமான விஷயம்டா, இப்பயே உன்கிட்ட சொல்லணும். சரி இது எப்போ உனக்கு தெரிஞ்சிச்சு? எனக்கு ஒரு 20 வருஷமா தெரியும். 20 வருஷமா சொல்லாம ஏண்டி இப்போ உட்காந்து நடுஜாமத்துல வந்து சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். ஏ அது ரகசியம்னு இப்பதான் தெரிஞ்சிச்சு, உனக்கே இப்பதான் தெரிஞ்சிச்சா? எங்க அப்பா 20 வருஷமா கிழக்குல இருக்கிற ரூம் பக்கம் விடவே மாட்டாங்க. நீ சொல்றத பார்த்தா நைட் நேரத்துல பேய் கதை எதுவும் சொல்ல புரியோ? ஏ தூக்கம் கலைஞ்சிருண்டி. ஏ சும்மானு இருக்க மாட்டியாடா, காமெடி பண்ணாத. என்னது காமெடியா? தூக்கத்துல வந்து என்ன பேசுறதுனே தெரியாம இருக்க. சரி நீ ஏதாவது சொல்லு, நான் ஏதாவது கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கிட்ட சொல்லும் போது அவங்க தூங்கி தூங்கி பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. இன்னொரு வாட்டி நீ தூங்குனான்னு வச்சுக்க நான் கடுப்பாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஒரு பக்கம் இதை இன்னைக்கே விடக்கூடாது, நகையை வந்து வீட்டில் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆபத்து தான், எப்படி இருந்தாலும் நகையை வந்து மாற்றி வச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முத்துப்பாண்டி ரூமை வந்து கதை வந்து தட்டுறாங்க அவங்க அப்பா சவுந்தரபாண்டி. தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை எசக்கி ஏஞ்சிட்டா என்ன பண்றது? ஆனால் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் கண் முழிச்சது எசக்கி தான். என்ன இவர் தூங்கிட்டு இருக்காரு, என்ன விஷயம், இந்த ஜாமத்துல வந்து எழுப்புறதெல்லாம் ரொம்ப தப்பாச்சே, என்ன ஆச்சு, ஏதோ திட்டம் போடுறாங்களோ அப்படின்னு சொல்லும்போது தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து எந்திரிக்கிறாங்க. அப்பா கூப்பிட்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க. எசக்கி தூங்குறாங்களா இல்லையான்னு. எசக்கி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அப்படியே முத்துப்பாண்டி வந்து கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல என்னப்பா எசக்கி தூங்கிட்டு தானே இருக்க? ஆமாப்பா தூங்கிட்டு தான் இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. உன்கிட்ட இப்போ ஒரு விஷயம் வந்து பேசணும் வாடான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஊஞ்சல் இருக்கு, ஊஞ்சல் பக்கத்துல நின்று பேசுறாங்க. உடனே வந்து கதவு பக்கத்துல இருந்து ஒட்டி கேட்குறாங்க இது எல்லாத்தையும். நம்ம எசக்கி, டேய் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, தூக்கமே வரமாட்டேங்குது. என்னப்பா நாளைக்கு தான் நம்ம தான் மாற்றி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்ல. முடிவு பண்ணிட்டோம்னா எல்லாமே ஓகே, ஆனால் எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா இத்தனை நாளாக வந்து சண்முகம் வந்து கோவக்காரன், அறிவாளி கிடையாது. அவனை ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். அவன் வந்து ஒரு முட்டாள், ஈஸியாக ஏமாத்திடலாம். ஆனால் பரணி அப்படி இல்லை, நல்லா படித்தவடா, நம்மளோட அறிவாளிடா, நிச்சயம் இந்த விஷயத்தை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும்னு பரணிக்கு நல்லாவே தெரியும். நம்மளை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டி விட்டுருவா, அதனால தாண்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நம்மளை விட நம்ம தங்கச்சி வந்து ரொம்ப புத்திசாலி, இப்போ என்னப்பா பண்ண போகிறோம்? ஆமாண்டா என் பொண்ணு புத்திசாலி தான், ஆனால் அந்த அளவுக்கு அறிவு நமக்கு இல்லாமல் போச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு திட்டம் இருக்குடா அப்படின்னு சொல்லும்போது எஸ்கே வந்து காட்டுறாங்க. என்னது ஏதோ பேசுகிறாங்கன்னு தெரியுது. அப்பனும் புள்ளையும் நல்ல விஷயத்தையா பேச போகிறாங்க, எப்படி இருந்தாலும் எங்கள் அண்ணனை வந்து ஏமாற்றணும் சதி பண்ணணும்னு தான் அந்த இடத்துல யோசிப்பாங்க. என்ன தில்லுமுள்ளு பண்ணாங்க, எதை மறைக்க போகிறாங்கன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம எஸ்கே அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து எசக்கி கேட்கறத வந்து பார்த்துட்றாங்க. இப்போன்னு பார்த்து சண்டை போட்டுட்டு இருந்தா எல்லா காரியமும் கெட்டு போயிடும், இங்கே பேசினா சரி வராது அப்படின்னு சொல்லும்போது என்ன நம்மளை வந்து மாமா பார்த்துட்டாரான்னு சொல்லி கதவுக்கு பின்னாடி வந்து ஒளியிறாங்க. நம்ம தனியாக போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தனியாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் பரணி வந்து காட்டுறாங்க. ஏய் என்னல்ல ரகசியம், சீக்கிரம் சொல்லு, நீ வந்து அமைதியாகவே நின்றுட்டு இருந்தா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, 20 வருஷமா எங்கள் அப்பா யாரையுமே அந்த ரூம்குள்ளே வந்து விட்டதில்லை, எங்கள் அம்மாவை கூட விட்டதில்லை. அப்படி இருக்கும்போது அதில் ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குன்னு தானே அர்த்தம், இதைத்தான் கண்டுபிடிச்சியா? சரி எதுமோ இருந்துட்டு போகுது. ஏ கூட்டி கழிச்சு பார்த்தா அங்கே நகையெல்லாம் வச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, நீ கோயிலில் வந்து எல்லா பதவியும் வந்து கைப்பற்றுனா கூட கடைசியில் வந்து எங்கள் அப்பா வேற எங்கேயாவது கை மாற்றிட்டா என்ன பண்ணுவ? எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், 20 வருஷமா அந்த நகையெல்லாம் வீட்லேயே வச்சிருப்பாங்க, இது வேலிடான பாயிண்ட் தான் நீ கேட்டது அப்படின்னு நம்ம பரணி வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் 20 வருஷமா யாருமே அந்த ரூம்குள்ளே வந்து போக விடாம பத்திரமா வந்து வச்சிருக்காங்கன்னா அங்கே இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. எங்கள் அப்பாவோட ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா எப்படி இருந்தாலும் அந்த நகையை இப்போதைக்கு வேற எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணுறதா தான் இருக்கும், வா நம்ம இப்பயே போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பரணி. இப்பயா? இப்போ எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் தூங்க தான் போகிறேன், எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம். ஏய் காலையில் வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது, இன்னும் ஒரு 4-5 மணி நேரம் தான் இருக்குது காலையிலக்கு, பல மணி நேரம்லாம் இல்லை, தூங்குனா டக்குன்னு விடிஞ்சிரும், காலையில் ஏன் சொன்னால் முத வேலையாக அதை பார்த்துடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா உனக்கு அட்வென்ச்சர்லாம் பிடிக்காதாடா, சுவாரஸ்யமாக என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வரலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் அதெல்லாம் ஒன்று வேணாம், என்ன இல்லை என்னென்னமோ சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி சண்முகம் சொல்லிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் என்னத்துக்கு இப்போ இருக்கான்னு தெரியவே இல்லையே, எவ்வளோ தைரியசாலி இவன், 10-15 பேர் வந்தால் கூட ஈஸியாக அடித்து தூக்கி எறிஞ்சிருவான், ஆனால் தூக்கத்துக்கு தான் முக்கியங்க நினைக்கிறானேன்னு பரணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது.
எஸ்சிக்கு வந்து வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்காங்க. பாண்டியம்மா வந்து மாசம் வந்து வீட்டுக்குள்ள வந்து வராங்க. என்னல சவுந்தரபாண்டி, நேற்று நீ ஃபோன் அடிச்சோன்னே எனக்கு என்ன பண்ணும் எது பண்ணும் சுத்தமாக புரியவே இல்லை, எனக்கு பேர் எதிர்ச்சியாக ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் எஸ்சிக்கு வந்து கேட்குறாங்க. உடனே அக்கா வீட்லயே நமக்கு ஏகப்பட்ட எதிரிகளாக இருக்காங்க, இப்போ நம்ம சத்தம் போட்டு பேசினா இங்கே இருக்கிறவங்க சவுந்தரபாண்டி கிட்டேருந்து விஷயத்தை எல்லாத்தையும் கறந்து அப்படியே பரணி கிட்ட சொல்லிடுவாங்க தெரியும்ல. சரி சரி நான் சைலண்டா பேசணும்னு சொல்லி சைலண்டா பேசுறாங்க. என்னது பாண்டியம்மா வந்தாலே 8 ஊருக்கு கேட்குற மாதிரி கத்தி தான் பேசும், இன்னைக்கு என்ன சைலண்டா பேசுது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல இருக்க போது ஏதோ ஒரு விஷயத்த மாற்ற போறாங்கன்னு மட்டும் கேட்குது நம்ம எசக்கிக்கு. ஆனால் எந்த பொருளை மாற்ற போறாங்கன்னு தெரியவே இல்லை. அப்படியே அந்த கிழக்கால இருக்கிற ரூம் பக்கம் வந்து நம்ம முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, பாண்டியம்மா 3 பேரும் வந்து அந்த ரூம்குள்ள வந்து போறாங்க. பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. வீரலட்சுமி ஃபோன் எடுத்துட்டு வந்து பரணி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. என்ன எசக்கி என்ன விஷயம்? பாண்டியம்மா வந்திருக்காங்க. என்னது பாண்டியம்மா வந்திருக்காங்களா, என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டானா, ஏதோ வந்து ரகசியமா பேசிக்கிட்டாங்க, ஏதாவது 2-3 வார்த்தை வந்து கேட்டிருப்பல்ல. ஆமா ஏதோ மாத்த போறேங்கிற மாதிரி தான் சொன்னாங்க, ஆனா என்ன மாத்த போறாங்கன்னு தெரியல. ஓகே நம்ம நினைச்சதெல்லாம் வந்து கரெக்டு தான், நீ என்ன பண்றேன்னா அங்க சின்னதா ஒரு பாத்திரம் விழுந்தா கூட அதை அப்படியே என்கிட்ட சொல்லிடு சரியான்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. ஒன்றை வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்றாங்க. நம்ம பரணி பக்கத்துல வந்து வைகுண்டமும் நிக்கிறாங்க. நகையெல்லாம் கை மாத்த போறாங்க, நிச்சயம் வந்து வேற பொருளாக தான் மாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஐயோ இதெல்லாம் யார் சொன்னா? எசக்கி தான் சொன்னா மாற்ற போறான்னு. இருக்கும்போது அந்த கிழக்கால இருக்கிற ரூம் பக்கம் தான் போயிருக்காங்களாம். முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, அப்புறமேட்டுக்கு வந்து பாண்டியம்மா 3 பேர் அங்கே தான் போயிருக்காங்கன்னா நிச்சயம் இத்தனை நாள் வரைக்கும் அந்த பொருள் அங்கே தான் இருந்திருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உன் தங்கச்சி கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டா. ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வெளியில லீக் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போயிட்டு நம்ம சோதிச்சு பார்த்தே ஆகணும்னு சொன்னோன்னே சரி வா போகலாம், என் பொண்டாட்டியை வந்து உள்ளே வச்சதுக்கான முழு காரணமும் இதுதான், அவன் எப்படி இல்லை இப்படியெல்லாம் இருக்கான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டம் பேசுறதுக்குலாம் நேரம் இல்லை மாமா வாங்க.